ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட்டாச்சுங்களா? இன்றைக்கி என்ன ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு தலைப்பு பார்க்கலாம்.
ஹலோ ஹலோ, சாப்பாடு
இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா, ஒவ்வொரு குடும்பத்துலேயும் நிறையா சண்டைகள் எல்லாமே வருது.
இருங்க, நானு ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். அந்த கொஸ்டின் கரெக்டா சொல்லணும், ஓகேவா? ஒரு குருவி குட்டி இறந்து போய் கிடந்தது. அந்த இறந்து போய் குருவி குட்டியே தப்பி படிச்சுட்டு இருந்தது. அப்படி எந்த கொஸ்டின் இருக்கும்? விடை சொல்லுங்க, ஆன்சர் சொல்லுங்க.
அதான் சொல்கிறேன், குருவி குட்டி வந்து ரெண்டு குருவி குட்டியா?
ஓ, பத் அஞ்சு குருவி குட்டி.
அதாவது ஒரு குடும்பத்தில் ஒரு அஞ்சு குருவி குட்டி இருக்குங்களாம். அந்த அஞ்சு குருவி குட்டிக்கு வந்து என்ன வருது?
அந்த அஞ்சு குருவி குட்டி கொஞ்சம் இறந்து போயிடுச்சு.
ஆ, அஞ்சு குருவி குட்டி வந்து கூட்டுலேருந்து இறந்து போச்சுங்களாம். அப்புறம்
இல்லையா, அங்க பாக்குற அந்த அஞ்சு குட்டிங்க இறந்து போச்சுனால அந்த அம்மாங்க வந்து என்ன மாதிரி இறந்து போச்சு, தமிழ் போலீஸ் எல்லாம் சொன்னு அவங்க அம்மா கிட்ட போய் அந்த சாப்பாடு கொடுக்க முன்னாடி காணோம். அவன் மேல தான் படுத்து சுத்திட்டு இருக்குது. அப்புறமா அப்புறமா என்ன வந்துன்னு தெரியுமா? அப்போ அது வந்து விடை. ஆன்சர் என்ன சொல்லுங்க.
அதுக்கு தான் விடையாம்மா.
அதுக்கு தான் விடை.
ஆன்சர் என்னன்னு சொல்லுங்க.
ஆன்சர் என்ன சொல்லுங்க. தமிழ் தான் ஈஸி ஆன்சர், செம்ம ஈஸி, செம்ம ஈஸிங்க ஆன்சர், செம்ம ஈஸி.
இது ஆன்சர் சமைச்சிங்களா? இப்போதான் ஒருத்தர் வந்திருக்காங்க, எங்களுக்கு தெரியாது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரு குருவி குட்டி வந்து இறந்து போச்சு.
ஒரு குருவி குட்டி வந்து இறந்துருச்சுங்களாம்.
மொத்தம் அஞ்சு குருவி குட்டியில ஒரு குருவி குட்டி இறந்து போச்சு.
மொத்தம் அஞ்சு குருவி குட்டிங்களாம். அந்த அஞ்சு குருவி குட்டிங்களை வந்து ஒரு குருவி குட்டி இறந்து போச்சுங்களாம்.
ஒரு குருவி குட்டி இறந்து போயிடுச்சு. அப்புறமா அவங்க அம்மா வந்து சாப்பாடு கொண்டுட்டு போய் கொண்டு போய் கொடுக்க முடியும், அது காணாம போச்சு.
அந்த குருவி குட்டிக்கு வந்து சாப்பாடு கொண்டு போய் கொடுக்குறப்ப அந்த குருவி வந்து காணாது போச்சுங்களாம்.
அப்புறமா அந்த குருவி குட்டி அம்மா அந்த தண்ணியும் தண்ணியும் குடிக்கவே இல்லை, எதுவுமே குடிக்கல. அம்மா திடீர்னு காணாம போன அப்புறம் பார்த்தா திடீர்னு படுத்துட்டு வந்துச்சு. அதுக்கு விடை என்ன? தமிழ் விடை, விடை என்ன ஆன்சர்?
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த குருவி குட்டிக்கு வந்து சாப்பாடு கொண்டு போய் கொடுக்கலான்னா எங்கள் அம்மா வந்து சாப்பாடு கொண்டு போய் கொடுத்தாங்களாம். கொடுக்குறப்ப என்னாச்சுன்னா, அந்த குருவி வந்து ஃபஸ்ட்டு அந்த இடத்துல இருந்து காணாத போச்சுங்களாம். அதுக்கப்புறம் அந்த இடத்துல தேடி அந்த இடத்துல தேடிச்சுங்களாம். அப்புறமேட்டு அந்த குருவி வந்துருச்சுங்களாம்.
என்ன ஆன்சர் சொல்லுங்க.
என் என்னோட ஆன்சர்?
ஆன்சர் தெரியும். என்ன ஆன்சர் சொல்லுங்க. ஆன்சர் சொல்லி எப்படி? ஆன்சர் ஆன்சர் இல்ல சொன்னா என்ஓ நோ போடுங்க. இல்ல ஆன்சர் தெரியும் சொன்னா
ஆன்சர் தெரியும்னு சொன்னா, என் குட்டி பையன் சொல்றான், ஆன்சர் தெரியும்னு சொன்னா நோ போடுறது, எஸ் போடணுமா?
இல்ல ஆன்சர் ஆன்சர் தெரியல சொன்னா என்ஓ நோ போடுங்க. ஆன்சர் தெரியும்னு சொன்னா எஸ் சி எஸ் இல்ல வி ஒய் எஸ் இ அது போடுங்க. ஆன்சர் தெரியும்னு சொன்னா. யாருக்குமே தெரியல. இது ஒரு சிம்பிளுங்க.
Hi hi hi.
என்ன ஆன்சர் சொன்னா அந்த குருவி வந்து இறந்தே போவே இல்லை. அது ஒரு தொண்டையில மாட்டிக்கிட்டு இறந்து போன மாதிரி, தொண்டையில இறந்து போன மாதிரி இருக்கு. அதான் ஆன்சரே. சிம்பிளுங்க.
அந்த குருவி வந்து இறந்து போவே இல்லைங்களாம். அந்த குருவி தொண்டையில வந்து என்னமோ மாட்டிடுச்சுங்களாம். அந்த மாட்டி மாட்டினதுனால என்ன தங்கம்?
அந்த படுத்து அப்படியே உள்ள இது பண்ண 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 அவங்க அம்மா நடிச்சுக்கிச்சு.
அது வந்து ம் ம்
இல்ல இது இறந்து போச்சு.
எங்க அம்மாவால வந்து அந்த குருவி வந்து காப்பாத்திருக்குது. எங்க அம்மா நெறைய பேர் என்ன இன்னொன்னுங்க, இப்ப வயசானவங்கலாம் இறக்குறாங்கல்ல, நம்ம பா தாத்தா பாட்டிங்க தொண்ணூறு வயசுக்கு மேலலாம் இருக்கிறவங்க இறக்குறாங்கல்ல, அவைங்க இறக்குறப்ப அவைங்கள மட்டும் விட்டுறாதீங்க. அவைங்கள மட்டும் விட்டுறாதீங்க. எதனாலன்னா அவிங்க தான் நம்மள வந்து அ சாமி மாரி சாமி மாரி ஒவ்வொரு டைம் சாமி மாரி ஒவ்வொரு டைம் காப்பாத்துவாங்க.
என்ன அது அது என்ன? ஆமாங்க, இதான் சொன்னது கற்றுட்டு ஏன் சொன்னா அவங்க நம்ம சாமா சாமி மாதிரி ரொம்ப சாமி மாதிரி கொஞ்சம் விட மாட்டாங்க. நம்ம உலகத்தையே காப்பாற்றுவாங்க.
ம்.
சாமி மாதிரி விடவே மாட்டாங்க.
அதே மாரி அவைங்களுக்கு வந்து நாம ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் ஆச்சும் அவைங்களுக்கு ஏதோ புடிச்ச மாரி நாம ஏதோ வச்சிருக்கலாம்.
நம்ம ஏதோ ஒரு மாதிரி வச்சுட்டு அந்த ஆயாக்கு நம்ம படிச்சிடும் எல்லா பேரும் கூப்பிட்டு சாமி கும்பிடு சொல்லி அப்படி சாமி எப்படி கும்பிடுவீங்க தெரியும். அதே மாதிரி விளக்கு பத்து வச்சுட்டு சாமி கும்பிடுங்க.
ம்.
அவ்வளோதான்.
தெய்வத்தையும் கண்டுக்கலாம். இருந்தாலும் நம்ம இறந்தவர் இறந்தவர்கள் புண்ணியம் வந்து அவிங்க இங்க பேரனுக்கு அந்த இறந்தவங்களோட பேரனுக்கு தான் போகும்.
அதுவும் கண்டுக்கலாம். ஆனா
அதனால அவைங்கள இறந்தவங்கள கடமைய வந்து கரெ
அவங்க பிறந்த அவன் அவங்க அவங்க பாட்டி யாரோ அவங்க அவங்க பாட்டி வந்து யாரோ யாரோ பெத்திங்க. அந்த பாட்டி இப்ப யாரோ பெத்தி இப்ப ஒரு தம்பி பெ பெக்கறாங்க. அந்த தம்பி பத்திரமா பாத்துக்குது. வயசாகி இறந்து போச்சு. இப்ப அம்மா அந்த தம்பி எப்படி பாத்துக்குமா? எப்படி பாத்துக்கும்? அதே மாதிரி தாங்க எல்லா பேத்துக்கும். நீங்க வந்து கும்பிடுங்க அந்த ஆயாவை. கும்பிட்டு சோறு போட்டு எல்லா பேருக்கும் சோறு போட்டு மண்ணுங்க. அளவெல்லாம் முடிஞ்சிச்சு. நம்ம வீட்லயே தங்கம், எங்கேயுமே போகாது.
அப்படியே தான் எங்க ஆயா எங்க ஆயாவும் இந்த எங்க எங்க தாத்தாவோட எங்க தாத்தாவோட ஆயா வந்து அம்மா வந்து எங்க தாத்தாவோட அம்மா வந்து வயசாகி இறந்து போயிட்டாங்க.
அம்மா.
அப்புறமா அதுக்கு வந்து எல்லா பேரும் கூப்பிட்டு ஃபர்ஸ்ட் அழுவுனாங்க. அப்புறம் நான் மேலே போனேன், ஆயாவை பார்க்க கூடாது சொன்னேன். நான் மேலே போனப்போ அழுவாச்சு தாங்க தாங்க முடியலையா, உட்காந்துட்டு அப்படியும். அப்புறமா எல்லா பேருக்கும் சாப்பாடு சாப்பாடு போட சொன்ன அடுத்த நாள் சாப்பாடு போட சொன்னு வந்தாங்களா. அப்புறமா சாப்பாடு சாப்பாடு வந்து போடுறோம். அவ அம்மா சாப்பாடு போட முன்னாடி எல்லா பேர்த்துக்கும் நாங்கள் சாப்பாடு போட முன்னாடி அந்த ஆயாவுக்கும் நாங்கள் சாப்பாடு போட்டு அந்த ஆயா பெத்தடிச்சிங்க சாப்பாடு போட்டுட்டு அப்புறமா தான் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு எல்லா பேரும் வீட்டுக்கு போவோம். ஆமா, எல்லா பேரும் சாமி கும்பிடக்கூடாது. விளக்கு வேணா பற்ற வச்சுக்கலாம், சாமியெல்லாம் கும்பிடக்கூடாது. எப்படி எப்படி சாமி கும்பிடுங்க? சாமி நினச்சிக்கோங்க, அந்த சாமி நினச்சிக்கோங்க. சாமி சொல்லி கும்பிடுங்க. ரொம்ப நேரம் வச்சு சாமி டொல்லு கண்டிப்பா விளக்கு பற்ற வச்சு தண்ணிக்கு வைக்கணும். அது தண்ணி தான் தண்ணி தான் சாப்பாடு, மற்ற எதுவுமே இல்லை. தண்ணி தான் சாப்பாடு. ஒரு ஒரு நாள் படிக்கிறது சொன்னா சோறு வைங்க, சோறு ஆயாவுக்கு பிடிச்சது அந்த மாதிரி எல்லாம் வைங்க. போமா, நான் சொல்லிட்டேன்.
என் பையன் எல்லாமே சொல்லிட்டான். என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்றது.
எங்க ஆயாவே இருக்கிற வீட்டுல, ஆனா எங்க ஆயா தெரியல வீட்டுல. எங்க கூ- கும்பிடு முன்னாடி கூப்பிடு. ஆனா எ- எனக்கு அப்படி தோணுது. ஆனா அந்த ஆயா கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரிதான் உங்களுக்கு எல்லாமே பு- புரிஞ்சுட்டேன். நீங்க எல்லாமே இப்படி யாரோ வயசானீங்க இறந்தாங்களா, உங் உங்க பெத்தீங்க வயசான இறந்தாங்களா, நீங்க இப்படி பண்ணுங்க, இப்படி நான் சொன்ன மாதிரியே பண்ணுங்க, எல்லாமே பண்ணுங்க, நல்லா இருக்கும். உ- உங்க உங்க பெத்தீங்க ஆயா மாதிரி இருக்கும். ஆயா வீட்டுல தங்கும், வெளியே போகாது. சாமி முன்னாடி மேலே வந்து உட்காந்துக்கும். டிவி பார்க்க முன்னாடி அந்த- அந்த ஆயாவுக்கு பிடிச்ச டிவி போட்டால் பார்க்கும். எல்லாமே நீங்க பண்ணுங்க. நான் சொன்னது எல்லாமே பண்ணுங்க. மறக்காம வச்சீங்கன்னா உங்களுக்கு தான் இது. யார் சொன்னா நான் சொன்ன மாதிரி அந்த வயசானி உங்க பெத்திங்க வயசானீங்க.
நில்லு ஒரே நிமிஷம். கொஞ்சம் என் தண்ணி தாக்கடிக்கும், போய் தண்ணி குடிச்சிட்டு வா போ. இவ்வளோ நேரம் என் பையன் பேசி அவனுக்கு வந்து தொண்டையே மங்கிடுச்சு. அதனால அவன் போய் தண்ணி குடிச்சிட்டு வரான். நம்ம என்ன டாபிக் பேச வந்தோன்னே தெரியாமல் நம்ம வேறு டாபிக் பேசிகிட்டு இருக்கிறோம்.
இத்தனை பேர் சொன்னிச்சுன்னா கடைசியா எல்லா பேரும் போயிடுச்சுங்க. பேசணும்னா தான் இருக்கீங்க போல. சரி விடுங்க. அப்படியே ஒரு பேர் வாங்க, நான் பேசுறேன். அப்புறமா நீங்க பண்ணீங்க. தண்ணி குடிச்சிட்டு வந்தேன். தண்ணி குடிக்கிறதுக்குள்ள ஒரு பத்து நிமிஷம்.
ம்.
ஒரு பேர் வந்துட்டீங்களா? உங்க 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 தான் உங்க பெட்டி பெட்டிங்க ஆயா இல்ல இல்ல ஆயா இந்த மாதிரி எல்லாம் என் பெட்டிங்க இறந்து போனாங்களா?
வந்துட்டோம்.
அந்த பெட்டிங்க இறந்து போன ஆவியும் உங்க ஊருக்கு தங்கும். அதுக்கு என்னென்ன பண்ணணும்னு சொன்னா சான்றோம் ஃபர்ஸ்ட் சொன்னல, சான்றோம் விளக்கு தண்ணி வைங்க, வச்சு கும்பிடுங்க. கும்பிட்டு இந்த மாதிரி டெல்லும் பண்ணுங்க. அம்மா அம்மா அந்த அத்து நாள் சாப்பாடு இந்த மாதிரி எல்லாம் வந்து கறியெல்லாம் வேணாம். கறி வந்து ஒரே நாள் வச்சுக்கலாம். சாப்பாடு இந்த மாதிரி எல்லாம் பண்ணுங்க. அந்த ம், அந்த குழம்பு பண்ணுங்க. ஆனா வீட்டு நெருப்பு பற்ற வைக்க கூடாது, நெருப்பு பற்ற வைக்க கூடாது. அது ஒரு பத்து நாள் கழிச்சு பற்ற வைக்கலாம். அது விட்டுருங்க. பத்து நாள் வச்சு கத்து பற்ற வைக்கலாம். மொத்தம் தீ இந்த மாதிரி எல்லாம் கடையில தான் வாங்கி கொடுக்கணும். யாரும் இறந்து போனா அம்மா ம், கண்டிப்பா எல்லாருக்கும் சோறு கொடுக்கணும். கொடுக்கலையா அவங்க அவங்க வந்து கொடுக்கலையா நம் நம்மளே தான் திட்டுங்க. இப்ப எங்க ஆயாவும் எங்க ஆயாவும் ஆஹ், இல்ல எங்க தாத்தாவோட அம்மா வந்து வயசா இறந்து போயிட்டாங்க. அம்மா அழாபுரம் அழுகிட்டு ஓடி போனோம். அன்னைக்கு அன்னைக்கு எக்ஸாம்னால தான் அழாபுரம் அழுகிட்டு போனோம். அம்மா போயிட்டு நான் ஆயா பார்க்கக்கூடாதா மேலே போய் நின்றுட்டேன். எல்லா பேரும் கீழே அழுகிட்டு இருந்தாங்க. அப்புறமா எல்லா பேரும் ஆயா அங்கே இருந்தப்பறம் ஆயா போய் பார்த்து அங்கே பொறிச்சு வச்சுட்டு வந்தாங்க. அம்மா ஒரு நாள் அவங்க ஒரு நாள் தப்பி போய் படிச்சு அம்மா போய் பண்ணிட்டு அம்மா அன்னைக்கு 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 நாளைக்கு வந்து அம்மா அம்மா அந்த சோறு போட்டு அப்புறம் நாளான்னைக்கு ஒரு சோறு போட்டு அம்மா நாளைக்கு நாளான்னைக்கு ஒரு அப்பதான் கறி கறி வச்சு எல்லாமே பண்ணிட்டு முக்கியமா விளக்கும் தண்ணியும் வைக்கணும், கும்பிடணும்.
ஐயோ! போதுமா இவ்ளோ நேரம் பேசிட்டோம்.
இது எல்லாமே பண்ணணும். ஓகேவா? மறக்காம எல்லாமே பண்ணிடுங்க,
இவ்ளோ நேரம் பேசிட்ட வம்ப தேடிட்டு வந்துராதீங்க.
எல்லாமே பண்ணிடுங்க.
தெரியுதுல?
இல்லை உங்க வீட்டுல ஆஹ் இந்த மாதிரி ஆயாங்க இந்த- இந்த மாதிரி எல்லாம் தங்க மாட்டாங்க. இப்படி மண்ணாதான் தங்குவாங்க. ஓகேவா? எங்க வீட்டுல அப்படி பண்ணிட்டு தான் தங்கியிருக்காங்க. மறக்காம இது பண்ணிக்கோங்க.
இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு தான் பேசுறேன்.
கொஞ்ச நேரோ ரெஸ்ட் எடுங்க, தூங்குங்க.
இப்போ எல்லா ஊருக்கும் சொல்லிட்டேன். இப்போ சில பேர் கொஸ்டின் சொல்லுவேன், அம்மா வந்து சொல்லுவாங்க. ரெண்டு கொஸ்டின் எடு, ஒரு கொஸ்டின் பாருங்க, ஒரு கொஸ்டின் சொல்ல கரெக்டா நீங்களாச்சும் ரெண்டு பேர் வந்தீங்க, கரெக்டா சொல்லுங்க. என்ன சொன்னா, ஒரு நாய்க்குட்டி இருக்குது. அது வந்து ஒரு ஒருத்தன் பின்னாடி கூட சுத்திட்டு இருக்குது. அவன் வந்து திருடன் திருடன் பின்னாடி கூட சுத்திட்டு இருக்குது. ஓடும்போது அது ஓடிட்டு வருது. அப்புறமா அந்த அந்த நாய் ஓடிட்டு வர முன்னாடியே அந்த நாய் கடிச்சிடுது. அவன் ஹாஸ்பிட்டல் போய் சொன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை, அது உங்க உங்க நாய் தான் சொன்னா நம்ப மாட்டுறாங்க. அப்புறமா தான் வந்து பார்த்தா, ஆமால நம்ம நாய் தானே அப்படி சொல்லாங்க. அப்புறமா அப்புறமா தான் பார்த்தா இந்த கதைய சீன் வந்து அஹ், அஹ், நாய்க்குட்டி தொலைத்த முன்னாடி நம்ம சாப்பாடு கொடுக்கணும், தண்ணி கொடுக்கணும், அப்படி வருது இந்த நேம்.
செல்ல தொடாத.
இது ரொம்ப சூடாயிருமா?
போய் செல்ல தொடாத, செல்ல தொடாத. மாத்திக்காத. அது பிறகு இருக்கட்டும்.
ரொம்ப சூடாயிருமா?
ம். போய் சோறு ஊட்டு
சூடு வேற வீடியோ போடலாமா?
டைம் எத்தன ஆகுது?
டைமு ஆ ஆறு
ஒவ்வொரு நாளும் உங்க அப்பா ஒண்ணுமே தெரியாத மாதிரி.
மூணு மூணு ஒன்பது மூணு ஐந்து மூணு ஏன் கட் பண்ணிட்டேன்?
ஓ. மணி.